கீதாஜீவன், நீங்கள்லாம் ஒரு கிறிஸ்டியனா? அமைச்சர் கீதாஜீவன் அவர்களே, நீங்களாம் ஒரு கிறிஸ்தவ பெண்ணா சொல்லுங்கள். நீங்களாம் வந்து சிஎஸ்ஐ கிறிஸ்டியன் சொல்லிட்டு இருக்கீங்க ஊருக்குள்ளே, நானும் கிறிஸ்தவன் நானும் கிறிஸ்தவன் அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு வெக்கமாக இல்லையா? ஒரு கிறிஸ்தவர் எப்படி இருக்கணும்? ஒரு உண்மை கிறிஸ்தவர் எப்படி இருக்கணும்? உங்கள் அப்பா வந்து தூத்துக்குடி துறைமுகத்தில் மூடை தூக்குற ஒரு தொழிலாளியாக இருந்தார், சுமை தூக்குற தொழிலாளி. உங்கள் அப்பா ரவுடித்தனம் பண்ணி சட்டியர்த்தனம் பண்ணி திமுக மாவட்ட செயலாளராகி எம்எல்ஏ ஆகி கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்தாப்புல. நீங்கள் 3 தடவை எம்எல்ஏ ஆகியிருக்கீங்க, 2 தடவை அமைச்சர் ஆகியிருக்கீங்க, கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்துருக்கீங்க. உங்களுக்கு இந்த நிதி எப்படி இது வந்துச்சு? இன்றைக்கி சீமானை பற்றி நீங்கள் சொல்கிறீங்களே, சீமானுக்கு இலங்கையிலேருந்து நிதி வந்துச்சுன்னு, இன்றைக்கி உங்களுக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்கே, உங்களுக்கு கல்லூரி இருக்குது, தொழில் நிறுவனங்கள் இருக்குது, மாளிகைகளாக கட்டி வச்சுருக்கீங்க, வீடுகளாக கட்டி வச்சுருக்கீங்க, நிறைய தொழிற்சாலைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட எங்கேருந்து நிதி வந்துச்சு? முதல் அதை சொல்லுங்கள். அமைச்சர் பதவியை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி கொள்ளையடித்து நீங்கள் பணம் சம்பாதிச்சிருக்கீங்க. அந்த பணத்தை வச்சு இவ்வளோ சொத்து சேர்த்துருக்கீங்க. அதுதான் உண்மை. பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டர்ஸை மிரட்டி பணம் பறிக்கிறது, ஆற்று மணல் அள்ளுறதுல கமிஷனு, ரோடு போடுறவங்க கான்ட்ராக்டில் கமிஷனு, குடிநீர் இணைப்பு கொடுக்கறதுல கமிஷனு, உங்களுடைய சமூக நலத்துறையில் அத்தனை டிபார்ட்மெண்ட்லேயும் கமிஷன் வாங்குறீங்க. கோடி கோடியாக பணம் கொள்ளையடித்து இன்றைக்கி வந்து வீட்டை கட்டியிருக்கீங்க, லஞ்சம் வாங்கி சொத்து சேர்த்துருக்கீங்க. உங்களுடைய கரங்கள் வந்து கரைப்பட்ட கரங்களாச்சு, தீட்டுப்பட்ட கரங்கள். நீங்கள் கிறிஸ்தவர்களே சொல்லக்கூடாது. ஒரு உண்மை கிறிஸ்தவர் எப்படி இருக்குன்னு தெரியுமா? காமராஜர் மாதிரி இருக்கணும், கக்கன் மாதிரி இருக்கணும். கரைப்படாத கரங்களுக்கு சொந்தக்காரவங்க. அவங்க முதலமைச்சராக இருந்தாங்க, அமைச்சராக இருந்தாங்க, 10 பைசா வந்து சொத்து சேர்க்கலை, மக்களுக்கு நேர்மையாக வந்து இருந்தாங்க. நீங்கள் ஒரு கிறிஸ்தவ பெண், நீங்கள் வந்து ஒரு அமைச்சராக இருக்கீங்க, ஒரு நேர்மையான அமைச்சராக மற்ற அமைச்சர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். அதை விட்டுவிட்டு நீங்களே இப்படி போய் லஞ்சம் வாங்கி சொத்து சேர்த்துருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா? முதல்ல கிறிஸ்தவரை நடந்துக்கோங்க. நீங்கள் வந்து தேவாலயத்துக்கு போகிறதுக்கே தகுதியே கிடையாது. ஒரு கிறிஸ்டின் சொல்கிறதுக்கே தகுதியே கிடையாது. வெக்கப்படுங்க. நீங்கள் ஒரு கிறிஸ்டினே கிடையாது. இப்படி கோடிக்கணக்கில் லஞ்சம் வாங்கி சொத்து சேர்த்துருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா? நீங்கள் உண்மையிலே சொல்கிற போகிறேன், நீங்களாம் கிறிஸ்தவரே கிடையாது. உங்களுக்காண்டி நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், நீங்கள் மனம் திரும்பணும், காமராஜர் கக்கன் மாதிரி நேர்மையான ஒரு அமைச்சராக மாறணும்னு நாங்கள் ஜெபம் பண்ணுறோம்.